தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இன்னைக்கு மதுரையில் வாழ்கிற வடநாட்டு வணிகர்கள் அவங்களுடைய சங்கத்தில் பல்வேறு சங்கங்கள் இங்கே இருக்கிறது. ராஜஸ்தான், குஜராத்து, யூபி போன்ற மாநிலங்களிலிருந்து மதுரையில் ஏறத்தாழ 15,000 பேர், ஒரு 20,000 குடும்பங்கள் இருக்கிறது. 15,000 வாக்காளர்கள் மதுரையிலே நாடாளுமன்ற தொகுதியில் 4 தொகுதியிலும் விரிந்து பறந்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் சரவணனுக்காக இன்றைக்கு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக எங்களுடைய பகுதி கழகத்துடைய இணைச் செயலாளர் விஜய் சிங் அவருடைய ஏற்பாட்டில் இந்த சங்கங்களை பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி, கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்தது. அவங்களுடைய அன்பான வரவேற்பினுடைய அடையாளம் தான் இந்த மாலையெல்லாம். சும்மா கண்டல் பண்ணிடுறாங்க, என்னடா இப்படி மாறிட்டார் அப்படின்னு இதுக்கு ஒரு மிம்ஸ் போட்டு விடுவீங்க. இது அவங்களுடைய அடையாளம், கலட்டக்கூடாதுன்ட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வச்சுருக்கணும், இது மகால தாண்டம் தொட்டிக்கு போட்டிருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அன்புக்கு கட்டுப்பட்டு நாங்கள் இப்போ உங்களை எல்லா சங்கங்களும் வந்திருக்காங்க. ஒரு சங்கத்துடைய தலைவர் அமர் சிங் இங்கே இல்லை, அவருடைய பையனை அனுப்பி எங்களுடைய சங்கத்தின் சார்பாக பரிபூர்ண ஆதரவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தான். ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நாங்கள் சிறப்பாக தொழில் பண்ணி இன்றைக்கு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு இந்த 3 ஆண்டுகளும் கூட தொடர்ச்சியாக எங்களுக்கு பாதுகாப்பு, தொழில் பாதுகாப்பு இருக்கிறது என்றால் 10 ஆண்டுகள் நீங்கள் கொடுத்த ஒரு நல்ல ஆட்சியினுடைய தொடக்கம். எனவே நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். எங்களை பொறுத்தளவுக்கு மோடிஜி வர வேண்டுமானாலும் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அந்த பாரதிய ஜனதாவுக்கு அவ்வளோ தூரம் செல்வாக்கு இல்லாதனால எங்களுடைய ஒட்டுமொத்த வாக்கும் இங்கே புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் எங்களுடைய வாக்கு. பாரதிய ஜனதாவுக்கு வாக்களித்தால் அது வீணாகிவிடும். எனவே களத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு கூட்டணி தான் களத்தில் நிற்கிறது. எனவே உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு தருகிறோம் என்று இரண்டு கூட்டணியை உங்களைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கி ஒட்டுமொத்த மதுரையில் வாழ்கிற வடநாட்டு இந்தியர்கள் அனைவருமே இன்றைக்கி மன மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாலை நான் அணிந்திருக்கிற தலப்பாய் என்பதை தெரிஞ்சுக்கிறோம். வேற என்ன சொல்லுங்கள்.
தமிழ்நாடு எவ்வளவோ வளர்ச்சி பாதையை நோக்கி போயிருக்கோம். அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஊழல் செஞ்சு கெடுத்து விட்டாங்கன்னு நேத்து அமித்ஷா சொல்லியிருக்காரு.
அவர் வந்து ஏதாச்சும் பேசணும்னு சொல்கிறார். நான் கேட்குறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள் 1967 ஆட்சிக்கு வந்தது. ஆட்சியிலிருந்து தமிழ்நாடு அன்னைக்கு எப்படி இருந்தது? எலிக்கறி சாப்பிடணும்னு சொன்னாங்க காங்கிரஸ், மத்தியில் ஆளுகிற கட்சி. எலிக்கறி சாப்பிட சொன்னாங்க. வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருக்கணும்னு சொன்னாங்க. உடலுக்கு நல்லதுன்னு சொல்லி மாணவர்கள் படிக்கிற ஹாஸ்டலில் கூட, அந்த விடுதியில் கூட மாணவருக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடையாது. காரணம் உணவு பற்றாக்குறை. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருந்தது. மொழியாலும் தமிழ் கலாச்சாரத்தாலும் தமிழர்கள் தனித்துவம் பெற்றவங்க என்ற அடிப்படையில் எங்களுடைய கழகத்துடைய எங்கள் தொடக்கத்துக்கு காரணமாக இருக்கின்ற பேரறிஞர் பெருந்தை அண்ணா அவர்கள் தந்தை பெரியாருடைய கொள்கையை ஏற்று தந்தை பெரியார் வழியிலே கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய அண்ணா அவர்கள் தான் தமிழ்நாடு என்ற பெயர் வைத்தார். தமிழ்நாடு என்ற பெயர் வைத்தது பிறகு திராவிட இயக்கங்கள் தான் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த திராவிட இயக்கங்கள் தான் ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்கு. குறிப்பாக சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், பல்வேறு திட்டங்களாக இருந்தாலும் தமிழகத்திலே செயல்படுத்துகிற திட்டங்கள் தான் மற்ற மாநிலங்கள் பின்பற்றுகிறது. அம்மா கொண்டு வந்த அம்மா உணவகம் ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களும் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. ராஜஸ்தானில் விரிவாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எங்கே கொண்டு வந்த திட்டங்கள் தான் பின்பற்றப்படுகிறது. இன்றைக்கி தமிழ்நாடு தான் இன்றைக்கி சாலை வசதிகள், தடையற்ற மின்சாரம், சட்ட ஒழுங்கு பேணி சட்ட ஒழுங்கு சிறப்பாக பராமரிக்கிறது. இன்றைக்கி தொழில்துறையில், சிறு குறு தொழிலில் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக இருக்கிறது. நடுத்தர தொழில், பெரிய தொழிலில் இரண்டாவது இடமாக மகாராஷ்டிராவுக்கு அடுத்து நாம் இருக்கிறோம். இங்கே தனி மனிதனுக்கு உணவு இல்லை, இருக்கக்கூடாது, பற்றாக்குறை இருக்கக்கூடாதுன்னு தான் அம்மா பசியில்லா மாநிலமாக உருவாக்கின்ற வகையில் விலையில்லா அரிசி திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தினாங்க. ஏழை எளிய மாணவர்கள் படிக்கணுன்றதுக்காக மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. பெண் பிள்ளைகள் படிக்கணும் என்பதற்காக தான் இரு சக்கரம் சைக்கிள் கொடுத்தாங்க. பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. பாகிஸ்தானில் கூட மகளிருக்கான காவல் நிலையம் கிடையாது. ஆனால் இந்தியாவிலே முதன் முதலாக மகளிருக்காக காவல் நிலையம் கொண்டு வந்தவர் திராவிட இயக்கத்துடைய ஆட்சி, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகராக கமாண்டோ படை போன்ற எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்திய திராவிட ஆட்சி தான் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன். ஒன்று சொல்லுகிறேன், ராஜ்நாத் சிங் சொன்னார்னா தேர்தலுக்காக சொல்கிறார். எனவே குஜராத் போன்ற யூபி போன்ற மாநிலங்களுக்கு இங்கே வருகிற நிதியில தான் அவங்களுக்கு நிதி கொடுக்குறாங்க. எங்கே 1 ரூபா வாங்கினா 29 பைசா, அங்கே 3 ரூபா 4 ரூபா கொடுக்குறாங்க. பீகாருக்கு 7 ரூபா கொடுக்குறாங்கன்னா வளர்ச்சி பெற்ற மாநிலங்களில் இருந்து வருவாயை பெற்று GST மூலமாக இன்றைக்கி இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுக்கு உதவி புரிகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அவருக்கு தெரியும், ராஜ்நாத் சிங் தெரியாதில்லை, இருந்தாலும் தேர்தலுக்காக அப்படி சொல்லுகிறார்.
இல்ல சார், திட்டங்களை ஃபுல்லா இப்ப சொல்லியிருக்கிறீங்க சார். திட்டங்கள் வந்திருக்கு, ஊழல் செஞ்சிருக்கிறீங்கன்னு சொல்றாரு. அது செஞ்சோமா இல்லையா சார்?
இதை காட்டிலும் ஊழல் அங்கே நடக்குது. நீங்கள் ஊழல்ன்ற சொல்லக்கூடாது. இந்த எங்கள் ஆட்சியில் ஊழலுக்காக, அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி, விஞ்ஞான ரீதியாக ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி. அது மாதிரி எங்கள் ஆட்சியில் யாரும் குற்றம் சொல்லலை. இன்னைக்கு கூட நாங்கள் போகிறோம், 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தவங்க இன்னைக்கு ஆளுகிற 3 ஆண்டுகளை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கு. அவர் ஒட்டுமொத்தமாக திராவிட இயக்கங்களை பற்றி பேசுவது அண்ணாமலையினுடைய மறுபதிவாக அவர் பேசுகிறார், அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பேசுகிறார். நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு எங்கே போனாலும் எங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறாங்க, மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்க. இன்னைக்கு அமைச்சராக இருக்கவங்களே உள்ள தொகுதிக்குள்ள போக முடியல. முதலமைச்சரவே ஒரு மார்க்கெட்டில், ஈரோடு மார்க்கெட்டில் ஒரு பெண் காய்கறி விற்கிற பெண் எதிர்த்து கேட்குறாங்க, உங்கள் ஆட்சியில் என்ன செஞ்சீங்கன்னு. அவருடைய மகன் உதயநிதியை வந்து நீங்கள் ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்னீங்க, ஏன் மதுவிலக்கு கொண்டு வரல, இப்படி நீங்கள் உங்கள் ஆட்சியில் இப்படி செய்கிறீங்களேன்னா ஏன் 2016 நீங்கள் அண்ணா திமுக ஓட்டு போட்டீங்கன்னா? இவங்க அத்தை தான் சொன்னாங்க தமிழகத்தில் இளம் விதவைகள் கூடிட்டாங்கன்னு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் போதை மாநிலமாக மாறிடுச்சு. ஆக எதையோ நினைத்து எதையோ சொல்லியிருக்கிறார். அவர் உண்மையாக எங்களை பற்றி குறை சொல்லவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லணும், அதுக்காக இப்படி மாற்றி சொல்லியிருக்கிறார்.
ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக டிடிவி வசம் போயிரும்னு இப்போ தேனியில அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு.
ஏங்க அண்ணாமலை பேச்செல்லாம் ஒரு இதாக சொல்கிறீங்களா? அண்ணாமலைக்கு நான் ஏற்கனவே பல பதிலடி கொடுத்துட்டேன். அண்ணாமலை என்னங்க ஜோசியரா? நான் கேட்குறேன், அவர் என்ன விஸ்வாமித்திரா? எங்கள் கட்சி அழிஞ்சு போயிருந்தார். விஸ்வாமித்திரருக்கு தான் அந்த சக்தி இருக்குண்ணா. அண்ணாமலை திடீர்னு அண்ணாமலை வந்து மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகுதான் அவரை பற்றி தெரியும். அவருக்கு அரசியலே தெரியாது. அண்ணா திமுக எத்தனையோ பேரை பார்த்தது. இது ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி அண்ணா திமுக பல சோதனைகளை கடந்து வந்திருக்கு. இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் இந்த இயக்கம் பெரிய இயக்கமாக இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. தமிழகத்திலே தனிப்பெரும் இயக்கமாக இருக்கிறது. இது அண்ணாமலை கூற்று என்பது வேடிக்கையானது, நகைச்சுவையானது. அவர் இன்னைக்கு நகைச்சுவையாக மாறிவிட்டார். அவருக்கு தோல்வி பயம் கோயம்புத்தூரில். எனவே அந்த தோல்வி பயத்தை மறைக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பேசி பார்க்குறார். ஏன் பேசி பார்க்குறாரு? பேசுறது பேசட்டுமே, இன்னும் எத்தனை நாளைக்கு தேர்தல்? இன்னைக்கு என்ன ஒரு வாரம் இருக்காங்க?
நாலு
என்ன
நாலு ஒரு வாரம் தான் இருக்கு.
என்ன ஒரு வாரம் இருக்குது, ஒரு வாரம் இருக்குது. ஒரு வாரம் முடிஞ்ச பிறகு ஜூன் 4ஆம் தேதி பிறகு அண்ணாமலை எங்கே இருக்கார்? எந்த மலையில் வந்தாலும் சரி, எத்தனை மலைகள் இந்த அண்ணாமலை இல்லை. அண்ணாமலை வந்தோடனே அரசியலில் வந்த உடனே எனக்கு ஒரு இது ஞாபகம் வருது. அவர் வந்து கமலஹாசனை பார்த்தார், நடிகரை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் பார்த்தார். இந்த மாதிரி பாரதிய ஜனதா என்னுடைய தலைவராக பொறுப்பேற்றுங்கன்னு அவங்க என்ன சொல்லி வார்த்தாங்கன்னு, அண்ணாமலை பேர் இருக்கிறனால அண்ணாமலை சொல்கிறார், ஆண்டவன் சொல்கிறான்னு சொல்கிற மாதிரி. அது இப்போ சூப்பர் ஸ்டார் படத்தில் தான் சொல்லுவார். இந்த அண்ணாமலை சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, இது சும்மா சுச்சிப்பி, இதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. எனவே அண்ணாமலை பேச்சுக்கெல்லாம் நாங்கள் நீ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டியதில்லை. நான் அவரை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன். இனிமேல் அவர் இன்னும் பேசுகிறாருன்னா என்னன்னு தெரியல.
அதிமுக பற்றி பேச எதுவுமே இல்லை, சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சிஎம் சொல்லியிருக்கிறார்.
ஏங்க இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் தான் சொன்னார், அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகண்டாரு. இன்னைக்கு அவரை விரலை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க அதிமுக. ரோட் ஷோண்டு பிரதமரை கூட்டிகிட்டு வந்து தேவையில்லாமல் அண்ணாமலை பாரத பிரதமர் மோடிஜிக்கு இருக்கிற செல்வாக்கை தமிழ்நாட்டில் கூட்டி வந்து ஒன்றுமில்லை என்று ஆக்கிவிட்டார். டி நகரில் அதுவும் பஜார், பிக் பஜார். இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மக்கள் அதிகமாக கூடிய இடம் எதுன்னா பாண்டி பஜார் தான். அந்த பாண்டி பஜார்லேயே கூட்டம் இல்லை. மோடிஜி எவ்வளோ வருத்தத்தில் இருப்பாருன்னு அவங்க தெரியும். நேற்று கூட ராஜ்நாத் சிங்கை வந்தார், அமித்ஷா நேற்று இங்கே அமித்ஷா வந்தார், அதுக்கு முதல்ல ராஜ்நாத் சிங். அமித்ஷா வந்து ரோட் ஷோன்னு போட்டார். நான் பக்கத்தில் தான் சந்த திரு அது என்ன வேங்கட ஐயங்கார் தெருவில் எங்கள் கழக தொண்டர்களை பார்த்து பூத்து கமிட்டியெல்லாம் சரி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பாவம் போகிறாருங்க, கடையில் டீ குடிக்கிறவங்க கூட திரும்பி பார்க்கல, அவர் கையை கையாடி சைரன் போட்டு போகிறாரு. அதனால் இங்கே ஒன்றும் முடியாது, ஒன்றும் எவ்வளோ அவங்க பூரா அதுக்கடுத்து எவ்வளோ கோபத்தில் இருக்காங்கன்றது பின்னால் தான் தெரியும் தேர்தல் முடிந்த பிறகு.
தமிழகம்
தமிழக முதல்வர் தான் சொல்லிட்டோம்ல, அவங்கள விட்டு நாங்கள் விரல் விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கோம்ல. இப்போ எங்கே பார்த்தாலும் எங்கள் எடப்பாடியார் போகும்போது பார்த்தா அது மக்கள் கூட்டமாக கடல் அலையா அப்படின்ற மாதிரி மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. மோடிஜியை காட்டிலையும் ரோட் ஷோ நடத்த முடியுமான்னு அண்ணாமலை கேட்டு விட்டாருங்க. யாத்துக்கள் தெருவெல்லாம் மழை வெள்ளம் மாதிரி மக்கள் கூடுறாங்க. அப்போ யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்வருக்கு தெரியாமல உளவுத்துறையெல்லாம் சொல்லியிருக்கோம். இன்றைக்கி அதிமுக எத்தனை தொகுதியில் 40 தொகுதியிலும் வெற்றி பெற்றோம் அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் போயிருக்கோம். அந்த வெளிப்பாட்டில் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் முதல் கோபத்தில் பேசியிருப்பார். சரி, நன்றி, வணக்கம்.